ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் புதிய மக்களவைத் தலைவருக்கான தேர்தல் நாளை காலை நடைபெறுகிறது. காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து பொறுப்புடன் செய்திகளை வெளியிடுமாறு நீதிபதி திரு நாகமுத்து ஊடகங்களை கேட்டுக் கொண்டுள்ளார். போர் விதிமீறல்கள் குறித்து ரஷ்யா மீது யுக்ரைன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் புகார் அளித்துள்ளது. அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டி டெக்சாஸில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தலைவர் பதவிக்கு நாளை காலை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக திரு ஓம் பிர்லா வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா, திரு பியூஷ் கோயல் ஆகியோர் அவரை ஆதரிப்பது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர்களுடன் இன்று ஆலோசனை நடத்தினர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு கே சி வேணுகோபால் மற்றும் திமுகவின் மூத்த தலைவர் திரு டி ஆர் பாலு ஆகியோருடன் ஆலோசனை மேற்கொண்டதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனையடுத்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு கொடிக்குன்னில் சுரேஷ் எதிர்க்கட்சிகளின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினரும் மக்களவை முன்னாள் தலைவருமான திரு ஓம் பிர்லா, எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வேட்பாளர் திரு கொடிக்குன்னில் சுரேஷ் ஆகியோர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, பிரதமரின் வேண்டுகோளின்படி ஆக்கப்பூர்வமான முறையில் செயல்பட எதிர்க்கட்சிகள் விரும்புவதாகவும், பாரம்பரிய முறைப்படி மக்களவை துணைத் தலைவர் பதவிக்கு காங்கிரஸ் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். இதற்கிடையே எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணித் தலைவர்களின் கூட்டம் இன்றிரவு எட்டு மணிக்கு புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் மக்களவைத் தலைவர் தேர்தல் குறித்து ஆலோசனைகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் இரண்டாவது நாளாக இன்று பதவியேற்றுக் கொண்டனர். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் ரேபரேலி மக்களவை உறுப்பினருமான திரு ராகுல்காந்தி இன்று பதவியேற்றுக் கொண்டார். தமிழகத்தைச் சேர்ந்த திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர்களும் இன்று பதவியேற்றனர். இடைக்கால அவைத்தலைவர் திரு பர்த்ருஹரி மக்தாப் புதிய உறுப்பினர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டத்தின் ஏழாவது அமர்வு இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி, தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு வி அனந்த நாகேஸ்வரன், நிதித்துறை செயலர் திரு டி வி சோமநாதன் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பத்தோராவது கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. காவிரி மேலாண்மை ஆணையத் தலைவர் திரு எஸ் கே ஹல்தார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரியைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிலுவையில் உள்ள ஐந்து புள்ளி மூன்று ஆறு ஏழு டி எம் சி தண்ணீரையும் ஜூலை மாதம் திறக்க வேண்டிய முப்பத்தொன்று புள்ளி இரண்டு நான்கு டி எம் சி தண்ணீரையும் கர்நாடகா திறந்துவிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியது.
கர்நாடக அரசு தற்போது அணையில் போதிய நீர் இருப்பு இல்லை என்பதால் தமிழகம் கேட்கும் அளவிற்கு நீரை திறந்துவிட முடியாது என்று தெரிவித்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் இதுகுறித்து கலந்தாலோசித்து முடிவை பின்னர் அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா அண்மையில் தாம் மேற்கொண்ட இந்திய பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணம் அமைந்திருந்ததாக அவர் இன்று டாக்காவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். தீஸ்டா நதி திட்டம் பங்களாதேஷிற்கு பயனளிக்கும் விதத்தில் அமையும் என்றும் இதற்கான திட்ட அறிக்கையை இந்தியாவும் சீனாவும் தனித்தனியாக அளித்துள்ளதாகவும் பங்களாதேஷ் மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டம் தொடர்பாக தொழில்நுட்ப வல்லுநர்களை இந்தியா விரைவில் அனுப்ப உள்ளதாகவும் அவர் கூறினார். தீஸ்டா நதி பிரச்சினையில் இரு நாடுகளுக்கும் இடையே பிரச்சினை நிலவுவதாகவும் இந்த திட்டத்தை இந்தியா அமல்படுத்தினால் அது சிறப்பாக அமையும் என்றும் திருமதி ஷேக் ஹசீனா கூறினார். இந்தியா பங்களாதேஷ் இடையேயான ரயில் போக்குவரத்து திட்டம் இரு நாடுகளுக்கும் சமூக பொருளாதார ரீதியாக பல்வேறு வளர்ச்சிக்கு வித்திடும் என்றும் அவர் தெரிவித்தார். பங்களாதேஷின் சமூக பொருளாதார வளர்ச்சியின் புதிய கதவுகளை தமது இந்திய பயணம் திறந்து வைத்துள்ளதாகவும் திருமதி ஷேக் ஹசீனா குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
விரைவான விசாரணையின் மூலம் நீதி கிடைக்கச் செய்வதே சரியான நீதி என்று சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு நாகமுத்து தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றன. இதனையொட்டி சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்டப் பல்கலைக்கழக வளாகத்தில் இன்று ஊடகவியலாளர்களுக்கான பயிலரங்கு நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், இந்திய நீதி சட்டம், இந்திய சிவில் பாதுகாப்பு சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவை குறித்து சரியான புரிதல்களை ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பயிலரங்கிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த சட்டங்கள் குறித்த செய்திகளை வெளியிடும்போது பொறுப்புடனும் பொதுநலத்துடனும் கண்ணியத்துடனும் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படும் நபர்களின் அடையாளங்களை வெளியிடுவதை கண்டிப்பாக ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் திரு நாகமுத்து அறிவுறுத்தினார். மத்திய அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக் கழகத்தின் கீழ் இயங்கும் அறிவியல் தொழில்நுட்ப உபகரணங்கள் ஆய்வு அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் தொழில்துறையினருக்கான கண்காட்சி கருத்தரங்கு சென்னையில் இன்று தொடங்கியது.
தரமணியில் உள்ள மத்திய அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக் கழக வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த இரண்டு நாள் கண்காட்சியின் முக்கியத்துவம் குறித்து விஞ்ஞானி திரு ஐயப்பன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
முதல் நாள் வந்து தொழிற்சாலையில் வேலை பார்க்கின்ற அலுவலர்களுக்காகவும் பொறியியல் வல்லுநர்களுக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. சிஎஸ்ஐஓல என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த ப்ராடக்டை பற்றி ஒரு டெமோ வச்சிருக்கோம். அந்த ப்ராடக்டை பற்றி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு போகணும் அப்படிங்கிறது அதனுடைய முழுமையான நோக்கம். ஸ்டூடெண்ட்ஸ் சயின்டிஸ்ட் மீட் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட், நீங்களும் விஞ்ஞானி ஆகலாம் அப்படிங்கிற தலைப்புல வந்து மோட்டிவேஷன் கொடுத்து கிளைமேட் சேஞ்சஸ் எனர்ஜி தீம்ல பண்றதுனால அதை பத்தி வந்து மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெறும். அதற்கு பின்னால் மாணவர்களுடைய விஞ்ஞானிகள் கலந்துரையாடலாம் அல்லது விஞ்ஞானிகளுடன் மாணவர்கள் கலந்துரையாடலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நாளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். வினாடி வினா நிகழ்ச்சியும் நடத்த இருக்கின்றோம். அதன் மூலம் மாணவர்களுக்கு சிஎஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியும், சிஎஸ்ஐஆர்ல என்னென்ன கண்டுபிடிக்கிறாங்கிறது தெரியும், தானும் ஒரு விஞ்ஞானி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்.
இந்தியாவிற்கான சீன தூதர் திரு ஜூ ஃபெயோங் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள திரு ஜெய்சங்கர், இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு மற்றும் மக்களுக்கு இடையேயான நட்புறவு வளர்ச்சி ஆகியவை குறித்து அவருடன் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இரண்டு ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் போர் விதிகளை மீறி ரஷ்யா பல்வேறு கொடூர செயல்களை அரங்கேற்றியுள்ளதாக யுக்ரைன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் புகார் அளித்துள்ளது. இந்நிலையில் யுக்ரைனில் பொதுமக்கள் வசித்து வரும் குடியிருப்பு பகுதிகளை தாக்கியதாக ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் அந்நாட்டு ராணுவ தளபதி ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டி டெக்சாஸில் இன்று தொடங்குகிறது. உலக தரவரிசையில் முன்னணியில் உள்ள வீரர்கள் பலர் இந்த போட்டியில் பங்கேற்கின்றனர். இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை மகளிர் இரட்டையர் பிரிவிலும், கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணை ஆடவர் இரட்டையர் பிரிவிலும் பங்கேற்கின்றனர். ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் பிரியன்ஷு ரஜாவத், மால்விகா பன்சோத் உள்ளிட்ட வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். ஒலிம்பிக் போட்டி அடுத்த மாதம் பாரிஸில் நடைபெறவுள்ள நிலையில் அதில் பங்கேற்பதற்காக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ள இந்தியாவின் P V Sindhu, H S Prannoy, Lakshya Sen, Rankireddy, Chirag Shetty, Ashwini Ponnappa மற்றும் தனிஷா கிராஸ்டோ ஆகியோர் இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை. சீன ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். டியான்ஜினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் தைவானின் பேங் இன்னை வென்றார். உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தியா சிட்டாலே அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். துனிஷியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் அவர் துனிஷியாவின் ஃபேட்வா கார்சியை ஆறு பதினொன்று, பதினொன்று ஐந்து, ஒன்பது பதினொன்று, பதினொன்று ஆறு, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் வென்றார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதிக்கு இந்தியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் தகுதி பெற்றுள்ளன. முதல் அரையிறுதிப் போட்டி நாளை டிரினிடாடில் உள்ள பிரெயின் லாரா மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மற்றொரு போட்டி நாளை மறுநாள் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையே கயானாவில் நடைபெறுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் புதிய மக்களவைத் தலைவருக்கான தேர்தல் நாளை காலை நடைபெறுகிறது. காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து பொறுப்புடன் செய்திகளை வெளியிடுமாறு நீதிபதி திரு நாகமுத்து ஊடகங்களை கேட்டுக் கொண்டுள்ளார். போர் விதிமீறல்கள் குறித்து ரஷ்யா மீது யுக்ரைன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் புகார் அளித்துள்ளது. அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டி டெக்சாஸில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.